திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நாளும் நலம் பயக்கின்ற நமச்சிவாய பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகம் காதலாகி கசிந்து என்று தொடங்குகின்ற பாடல். அநேகமாக எல்லாருமே இந்த பாடலை கேட்டு இருப்போம் பல இடங்களிலே. அதை எம்பெருமானிடத்து அவ்வளவு அன்பு கொண்டு இருக்கின்ற அந்த தன்மையை எடுத்து சொல்லுகிற இடத்துல எல்லாம் இவ்வாறு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது என்ற இந்த பாடலை நாம் சொல்லுவோம். எதை ஓதுபவர்கள் அப்படிங்கிற அந்த கருத்திலே தான் இந்த பதிகத்தினுடைய அருமையே நமக்கு புரிய வருகிறது. ஆக உள்ளன்போடு, அதான் காதலாகி அப்படியே மனம் கசிந்து நிற்கின்றது. ஒரு பக்கம் அப்படியே கண்ணீர் மல்க அந்த எம்பெருமானுடைய அருளை நினைந்து நினைந்து அவனுடைய உபகாரத்தை, காணும் உபகாரம் காட்டும் உபகாரம் என்று சித்தாந்தத்தில் பார்ப்போமே, அப்படிப்பட்ட அந்த உபகாரத்தை நினைந்து நினைந்து உள்ள முருக கண்ணீர் வார அங்கே எம்பெருமானுடைய அந்த அருள் தன்மையை நினைந்து போற்றுகின்ற நிலையில் இப்படி நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை சொல்லி ஓதுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புடையது. அதைத்தான் சொல்கிறார். அப்படி ஓதுபவர்களை ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு வைக்கும். நன்னெறினா ஞானம், அந்த ஞானத்தை அங்கே கூட்டு வைக்கும். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய அருமை. அதை சொல்ல வருகின்ற போது ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், 4 வேதங்களினுடைய உள் பொருளாக இருப்பது இதுதான். அந்த உண்மை பொருள் என்பது வேற எதுவும் இல்லை, இந்த நமச்சிவாய மந்திரம்தான் என்று காட்டுகிறார். இன்னும் கூட யோசித்து பார்த்தோமானால் 4 வேதங்களை காட்டிலும் ரொம்ப ஒரு சிறப்புடையதாக இருப்பது இந்த மந்திரம். வேதம் நான்கினும் அப்படிங்கிற அந்த கருத்தையும் கொள்ளலாம். அந்த உண்மைக்கு உள்ள ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கிற போது அந்த 4 வேதங்களிலும் மெய்ப்பொருளாக இருப்பது நமச்சிவாயம்ங்கிறது ஒரு பொருள். அந்த 4 வேதங்களை காட்டிலும் அவ்வளவு சிறப்புடையதாக இருப்பது இந்த நமச்சிவாய மந்திரம். அந்த நமச்சிவாய மந்திரம் தான் எல்லா உயிர்களுக்கும் நாதனாக இருக்கிற அந்த எம்பெருமானுடைய நாமம். எப்பவுமே நாமத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்புடையது. நாமத்தை சொல்லுகின்ற பொழுது அதற்கு உரிய வலிமை ரொம்ப அதிகம்.
எம்பெருமானை நேராக போற்றுவதை விட அவனுடைய நாமத்தை போற்றுவதுங்கிறது ரொம்ப சிறப்பு. எப்பவுமே எந்த இடத்திலுமே நாமத்துக்கு கொஞ்சம் வலிமை அதிகம். நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட நம்ம அங்கே போய் நிற்கின்ற பொழுது கிடைக்கின்ற அந்த அடையாள அமைப்பை விட நம்முடைய பெயரை அங்கே சொல்லுகின்ற பொழுது கிடைக்கின்ற அந்த அடையாளம் அப்படிங்கிறது கொஞ்சம் மேம்பட்டது தான். ஆக உண்மை அதுதான், பெயர் அத்தனை ஒரு சிறப்புடையது. அது எப்படி சாதாரண மக்களினுடைய பெயரே இவ்வளோ சிறப்புடையதுன்னா, எம்பெருமானுடைய நாமம், அந்த நாமத்தை மீண்டும் மீண்டும் நாவிலே சொல்லி சொல்லி நமக்கு எம்பெருமானுடைய அருளானது கூடவே இருக்கின்ற தன்மையை பெறலாம். அப்படிப்பட்டது இந்த பதிகம். இந்த பதிகத்திலே எம்பெருமானுடைய நாமமே இந்த நமச்சிவாயம் என்பதை உறுதியாக காட்டுகிறார் ஞானசம்பந்தர். அதை நாளும் நாளும் நாம் அந்த மந்திரத்தை, அந்த நாமத்தை சொல்லி வருகின்ற பொழுது நாம் அடையக்கூடிய அந்த பலன்களையும் பாடல்களிலே வைத்து காட்டியிருக்கிறார். அதான் அருமை. ரெண்டாவது பாடல்ல சொல்லுகிற பொழுது சொல்வார், இந்த எம்பெருமானை வழிபாடு செய்கின்ற பொழுது கிடைக்கின்ற அந்த இன்பம் இருக்கிறதே, அது இந்த நமச்சிவாயத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது அவ்வளவு அருமையாக கிடைக்கும்பர். எம்பெருமானுடைய திருவடியையே பற்றுக்கோடாக கொண்டு இருப்பவர்கள் அந்த அடியார்கள். அந்த அடியார்கள் எல்லாம் எப்பொழுதும் திரு ஐந்து எழுத்தாகிய இந்த நமச்சிவாயத்தை நாக்கில் உச்சரித்து கொண்டே தான் இருப்பார்கள். அப்படி அவங்க உச்சரிக்கின்ற அந்த நாமம் வந்து, அந்த மந்திரம் வந்து அவர்களுக்கு அவ்வளோ ஒரு இனிமை பயப்பதாக இருக்குமா. அது எதை போன்றதுன்னா, நல்ல நறுமணம் கமழ்கின்ற அந்த அன்னைக்கு பூத்த மலர்ல உள்ள தேன் இருக்கே, அந்த தேனை போல அது வந்து இனிமை பயப்பதுங்கிறார். அதைத்தான் நம்புவாரவர் நாவின் நவின்றினால் வம்பு நான் மலர்வார் மது ஒப்பது. எவ்வளோ அழகாக கட்டியிருக்காரு பாருங்க. அதே போல சொல்றார், செம்பொன்னார் திலகம். இந்த மந்திரங்களுக்கெல்லாம் செம்பொன் திலகம் போல இருப்பது இந்த நமச்சிவாய மந்திரம். அப்போ உலகங்கள் அத்தனையிலையும் இருக்கிற மந்திரங்கள் அனைத்திற்கும் திலகம் போன்றது இந்த நமச்சிவாய மந்திரம். எம்பெருமான் சிவபெருமானுடைய திருநாமம் இது. அதை நம்பன் நாமம் இந்த நமச்சிவாயங்கிற திரு ஐந்தெழுத்து என்று சிறப்பித்து சொல்றார். இப்படி அந்த ஐந்தெழுத்தை சொல்லி, நமச்சிவாயத்தை சொல்லி, இந்த பதிகத்தை நாம் நாளும் சொல்லி நம்முடைய நாவினுடைய சிறப்பை மிகுதிப்படுத்தலாம். அதன் பயனாய் நாம் நாளும் இன்பமாக இருக்கலாம். திருச்சிற்றம்பலம்.